குட்டி கிடைச்சதா? குட்டிக்கு நேரு நானும் சுரேனும் செஞ்ச வேலையை இந்த குட்டிக்கு செஞ்சீங்களோ?
ஆமிக்காரங்களால மட்டும் ஆமிக்காரங்க மட்டும் இலங்கை ராணுவத்தால் தயாரிக்கப்பட்ட ஒரு சுற்றுலாத்தலம் தான் இது.
இது இப்படி கேட்கக்கூடாது. இலங்கை ராணுவத்தை பற்றி நாங்கள் இப்படி கேட்க, உண்மையாக எங்கள் இலங்கை ராணுவம் மிகவும் ஒரு உன்னதமான ராணுவம். எங்கள் ராணுவம் எங்கள் எங்களுடைய இயற்கை எங்களுக்கு ராணுவம். ராணுவத்துக்கு நான் நன்றி சொல்றேன்.
டேய் போன் பண்ணு, போன் பண்ணுங்க.
என்ன? ஐயோ அம்மா அம்மா ஐயோ
அலைகடலின் நடுவே தலைகிடலாம்.
யாரோ ஒரு குட்டை மெசேஜ் பண்ணிருக்காங்க.
ஐயோ கொல்லுறாங்க கொல்லுறாங்க.
இப்போ நாங்க பார்த்த மாதிரி தான் குளிக்க போறோம். அதை நீங்க பார்க்க போறீங்க.
ஐயா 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 வாங்க வாங்க.
கள்ள சுரேன்
என்ன
அவனை போட்டோ வா வா இல்லாம இல்லாம தலைவர் வாடா.
நான் இருக்க வாங்க.
அது சம்பந்தமே இல்லாத
உப்பு
நீங்க இப்படியெல்லாம் செய்யுங்க இந்த உபகரணத்தை
கடலுக்குள்ள இருந்து வா.
பார்த்தமே இருந்தா என்னடா
கவதாரிமனே
கௌதாரி கூட பீச்சுக்குள்ள வந்துருங்க.
ஆமா கொல்லுறான். ஐயோ கொல்லுறான்.
அலை வந்து அதிகமா இருக்கு. குழந்தை பிள்ளையோட வராக்கள்
இந்த கடலில நல்ல மணல் இருக்கு, இப்படி எரியலாம்.
அவரா
கொட்டை.
அபிராமி தூரத்தில் பார்க்கும் போது மிகவும் கவர்ச்சியாக உள்ளார்.
நீங்க எட்டிய போட்டுட்டே இருக்கிறீங்களே.
ஐயா அபிராம போக்கஸ் பண்ணுங்க. ஐயா இந்த
அப்படிதான் அப்படித்தாம்மா அப்படித்தாம்மா முந்தாச்சு சொல்லிட்டு இருக்கு. ஐயோ
நாற்றத்தின் காரணம்
ஓ என்ன அலைய ஆழம் ஆழத்துக்கு வாடா.
என்ன இங்க பாரு. நான் அடிப்பேன். உப்பு காத்தி. ஆ ஒன் டூ த்ரீ காத்தி. காத்தி காத்தி.
தெரியல போலடா. ஓ நோ.
என்ன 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 தெரியுமா? கடல் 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 மாதா உன் காதல் வீரர்கள் தொட்டு.
அட
பெருமை. நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தி. போ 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 கருகி போ.
அம்மாவை இப்படி தண்ணி காப்பாத்தி.
ஒரு பொன் கடலா ஒரு ஆண் கடலா?
பெண் கடை.
இப்ப கடலுக்குள்ள வித்தியாச வித்தியாசமான மிருகங்களை பார்க்கலாம்.
இந்த கொட்டனை சிக்காம விட மாட்டேன் நான்.
நீலத்து மிருகங்கள் நிக்குது. இங்க பாருங்க, ஒரு குண்டு திமிங்கலம் நிக்குது.
இந்த நெத்தலி
ஐயா இப்ப நான் பரபரப்பா இருக்கிற ருத்தனை கற்பழிக்க பார்த்தான் ஐயா. எனக்கு கவிதை வேணும் அப்படியா? பல ஆண்கள் மூழுவதால் தான் இது கடலோ.
திருவேரங்கன் வந்து கடல்ல மூழ்கி
நான் தான்
காப்பாத்தி விட்டேன்.
வந்ததற்கு காரணம்
அது வந்து நான் ஃபேமிலி மேன் ஆயிட்டேன். அப்படியே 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 தந்தன தனன தந்தன தந்தன.
அட ஒரு பக்கம் மூஞ்ச கோவம்.
அம்மோ நான் செய்ய நான் செஞ்சு நான் வீடியோ எடுக்கிறேன்.
இப்ப நான் செஞ்சு ஆட்டுருவோம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஓகே, வரட்டும் வரட்டும், மழை வரட்டும். டேய் ஏபி செய்யடா. நீ
ஓகே இதான்
டேய் எல்லாம் சேம் செய்யுங்கடா, பேங்களா. வா.
சொன்ன லைன் அது சரி, அது சரி, காது செஞ்சு சரி. டேய் டேய், எல்லாரும் ஒரே டைமிங் டைமிங்.
ஐயா நல்லா வருது ஐயா.
அடி அடி.
இதுதான் கடல் திமிங்கலம்.
ஓ அதான் மூணு தான் தெரியல.
கை கா கை
இங்கே வந்துடா.
இது என்ன வேற ஏதோ விளையாட்டாங்க?
நீ நீருக்குள்
நேருக்குள் ஜலமிசாம் கண்டுபிடித்த நீல திமிங்கலத்தை சிறை பிடிக்க முற்ப.
என்ன ஆக்ஷன் போடுறா மேடம்? மேடம் மேடம், இது ஆக்ஷன் மேடம். ஒரே மேடம்
ஐயா அம்மா சொன்னா யார கூப்பிடுங்க வாடா விடுங்க. யார ஐயா பண்ணன்னு சொல்லி என்ன இழுத்துட்டு போறாங்க ஐயா. ஐயோ கொல்றாங்க. வாடா போடா
சரியான உப்பு தண்ணியா இருக்கு.
ஓ ஐயா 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 வாங்க சொன்ன ஐயா.
சரியான உப்பு தண்ணியா இருக்கு.
இங்க பாப்போம்.
இந்த என் வாயில யார் கடிச்சவா? லவ் கடிச்ச கடி.
போரு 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 உன்னை காட்டு.
இந்த ஐயா எரியுது ஐயா. என் குட்டி கடிச்சதா? குட்டிக்கு நேரு நானும் சுரேன் செஞ்ச வேலையை என்ன குட்டிக்கு செஞ்சீங்களோ?
நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்.
போ போ போ, அப்படியே போ.
நான் போறேன். காதி போங்க.
இவர் இப்ப கீழே
அவர் கீழே போறார், அவர் கீழால கொடுக்க போறார்.
இவர் உண்மையில
உப்பா இருக்கு, சரியான உப்பா இருக்கு. கொஞ்சம் கடிக்குது. என்ன சொல்றது, கரையோரமா இருக்கிறபடியா கணக்கு டஸ்டா இருக்குது. சன்செட் பாத்தீங்கன்னா வடிவா இருக்கு.
ஐயா வளர பார்க்கலாம், விட மாட்டோம். நான் இல்லாம நீ கண்டன் சொல்ல பார்த்தியோ விட மாட்டேன்டா. இப்ப கதை வா வா ஊஞ்சல் ஆடி. ஓகே,
இது வந்து பார்த்தோம்னா ஃபேமிலிஸோட வரலாம்.
உண்மையாவே இந்த இடத்துல நீங்கள் தண்ணி போட்டு குளிக்கலாம்.
ஓ நல்லா இருந்தது. ரிங்ஸ் உட்பட தான் சின்ன பிள்ளைகளுக்கு சன்செட் எல்லாம் நல்ல வடிவா இருக்கு.
ஏன் நக்கி பார்த்தனியா நல்லா இருக்கு.
பாத்தீங்கன்னா இருந்தா நல்லா
ஏன் சன்ரைசர் இல்லையோ? இந்த இடத்துல தள்ளு தள்ளு என்ன
நல்லா கேமரா கேமரா கொண்டா கேமரா கொண்டா.
வருவார்.
தள்ளு.
இந்த எனக்கு கேஸை கலட்டி போட்டு எடுப்போம்.
தண்ணி ஒன்று. ஏய் டேய் டேய், என்ன செய்யலாம் நீங்க? என்ன செய்யலாம்?
நல்லா இருக்கு இந்த இடம்.
குளிக்கலாமா?
குளிக்கல கடிக்கும் ஏதாவது ஜோக் வச்சுக்கலாம் சொல்ல.
இல்ல குளிக்கலாம்.
தெரிஞ்சுதானே சொல்லு.
என்ன செய்யறாங்க?
இவங்க மண் விளையாட்டு விளையாடுறாங்க.
மண்வீடு, டேய் மண்வீடு இங்க வந்து காட்டுங்க. டேய் டேய் சமுதா அடி
என்ன என்ன என்ன
இப்படியே இல்ல, லைதர் நடந்து நடந்து போ, அப்படியே நல்லா இருக்கு. ஒரு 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 போகாத போகாத.
உண்மையிலே என்ன இடம் இது? கௌதாரி முனைக்கு வந்தோமே அது வெர்த்தா இருக்கு. ஏண்டா கடல் நல்ல ஆழ்பம் குறைவு. இங்க அனைத்து ஆண்களும் வந்து குளிக்கிறதுக்கான கம்ஃபர்டபுளா இருக்கும். ஐயா ஐயா இப்படி என்ன மண்ணுகளை நெஞ்சில அள்ளி காம வேலைகள் செய்யறாங்க. தயவு செஞ்சு இதுல என்ன பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. எங்க
டேய் ஓகே
அப்படி.
ஐயா நாங்க ஐயா இப்ப குளிச்சுட்டு வந்து எங்களோட வாஷ் ரூம் ஒன்று இருக்கு. இதுல வந்து நீங்கள் எல்லாரும் குளிக்கலாம். இந்த குளிக்கிற இடத்துல பின்னால் ஆக்கள் போய் கண்டுபிடிக்கும், அதெல்லாம் கண்டுக்க கூடாது. வாங்க எப்படி குளிக்கிறேன்னு வந்துடுவேன். இதான் குளியல் டியூப். இது என்ன தண்ணி வருது இல்ல?
திராடா படியா திருவன்
இவ்வளவுதான் தண்ணியா? ஆ ஐயா அந்த குளியை விட இந்த குளியல் நல்லா இருக்கு. சுரேன் ஓடி வா. ஆட்ட முடியாதான் சொல்றேன். ஐயா என்ன முடி வெட்டினா ஐயா வீட்டையும் தோஞ்சினா ஐயா இஞ்சையும் தோய முடியாது.
திரு ஓடி போய்
இல்ல நீங்க சுரட்டுதா
இந்த இங்க இங்க இருக்கலாம். இங்க
எல்லாம் திறக்கலாம்,
அது எல்லாம் திறக்கலாம். என்ன
எல்லாத்தையும் திறக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்கொள்ளுங்கடா, எங்க லைவர் என்ன பண்றாண்டா இவரையும் காட்டுக்கோ. இவர் இவர் கேமரா இருக்கு டக்குன்னு அப்படியே வந்து இவர்
அப்படியே hi, how are you? Oh hi friends, இப்போ பார்த்த மாதிரி இருந்தால் எல்லாரும் குளிச்சு டயர்டாகி ட்ரெஸ் மாற்றி கொண்டிருக்கிறோம். வீட்டை போகிறோம். இப்போ நேரம் பார்த்த மாதிரி தான் ஆறு இருபது ஆகுது. ஏன்னா நாங்கள் ஏழு மணி ஆகிறதுக்கு முன்னே போனோம். இருட்டுனா அப்புறம் நாங்கள் பைக் ஓடல. ஏன்னா அவ்வளவு
சன்செட் பார்க்க வந்த நாங்கள்.
ஆனா அந்த சன்செட் கிளவுடிக்குள்ள போய்
ஆனால் முகில் ஏன்டா க்ளவுடிக்குள்ள போனோம் ஒன்றும் தெரியல.
ஐயா நல்ல சோர்ட்ஸ் ஐயா. போன மாதிரி இப்படி ரெண்டு மூணு சோர்ட்ஸ் எங்களை குளிக்க குளிக்க போய் எங்களை விட சேரிச்சு கொண்டு இருக்கிறேன். இந்த முறை இந்த இந்த இவர்
எந்த எந்த உடுப்பை காட்டு.
நான் அவனுக்கு
அஞ்சாம் ஆண்டு இந்த அஞ்சாம் ஆண்டு பிள்ளைகள் போடுவோம். அஞ்சாம் ஆண்டு பிள்ளை பம்பர்ஸுக்கு மேல போடுவோம்.
பம்பு
கரெக்ட் வாக்கா நல்ல துணி ஒன்று பார்க்க விடுறா. நல்ல மெட்ட மெல்ட் மெட்டி துணி கிளியுதடா சத்தம் கேட்கிறா. அஞ்சூறு ரூபா இது, நானூற்றி தொண்ணூறு ரூபா. இதை விட இது பத்து ரூபா சீப்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த மாதிரி தான் இன்றைக்கு மதியம் சாப்பிடவும் இல்லை. அவன் வந்த நாள் வந்ததில் ஃபுல் சாட்டிஸ்ஃபை.
ஜெயா ஃபுட்ஸ்ல கூட இருக்கு.
Jiya full day close.
இந்த சோர்ஸ் நான் எங்க வாங்கினாண்டா?
Power battery low ஆகுது ஃப்ரெண்ட்ஸ்.
Video sponsored by
ஓகே friends, நாங்கள் இனி வீட்டை வலிக்க போகிறோம்.
ஆ this sponsor by Kuya Foods.
this video sponsored by
எங்கும் கிடையாது.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஜியா ஃபுட் உங்களுக்கு தேவையான வீட்டு உணவுகள், பாரம்பரிய சமைக்கப்பட்ட உணவுகள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம்.
அடுத்த
பாப்பா இது ஒரு மாதிரி முடிச்சாச்சு.
உண்மையா உண்மையாகவே எங்களோட இந்த இன்றைக்கு வந்த ஓரளவுக்கு நாங்கள் சக்ஸஸாக முடிச்சிட்டோம். இனி அந்த மணலுக்கு போகிறதான் மிஸ் ஆயிடும். என்ன செய்ய போகிறோம்
பைக் அடிக்கணும்.
உருட்டி கொண்டு போவாங்க அங்கே பாரு, அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நாங்கள்? கடலுக்குள்ள இது துடுப்பு போட்ட மாதிரி மணலுக்கு மணலுக்கு துடுப்பு போடுவோம்.
நல்லா எங்களுக்கு அங்க அங்க ஃப்ரீ ஷோ ஆட்றா. A B, what are you doing man?
zoom பண்ணி காட்டு. என்ன செய்கிறீங்க மேன்?
இந்த மாதிரி இருந்தா ரொம்ப டயர்டாக இருக்கீங்க. வந்து தண்ணி எல்லாம் இல்லை, விரைக்க தண்ணி கொண்டு வாங்க. முதலாவது விஷயம் தண்ணி குடிக்கணும்.
ஓ அதான் சார், நோக்கி தின்னோ தண்ணியை கொண்டு வாங்க.
A B back உண்டா? எதுவும் டிப்ரெஷனா இருந்தா பீச் வாங்க. Beach is a therapy.
ரெண்டாவன் சொல்லுவான் கேளுங்க.
தெரப்பி அப்படி அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, இங்கே வாங்க.
அப்படி என்ன உங்களுக்கு அவங்க
jaffna and fans தமிழர் வாழ்வினில் ஆ தமிழர் வாழ்வினில் தாயன மிளிரும் தனி பெருங்கலையகம் வாழ்க.
அந்த அந்த இதோட பாடிடா மூவாயிரம் முடிஞ்சு.
Subscribe clone mates.
சரி வாங்க.
இது என்ன அடிச்சு கலைஞர் ஆல்.
ஜெப்னா பாய்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ இந்துவின் மைந்தர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வெரணி சண்டை கொள்ச்சின் மைந்தர்களும் தயவு செஞ்சு உங்களோட கேளுடா ஃபேன்
I am the model guy.
Model. இது என்ன அஞ்சாவது பிள்ளை ஒரு பேண்ட் ஷோர்ட்ஸ்ல போட்டு மாடல்.
சின்ன புள்ளியல் போடுற பேண்ட் ஷர்ட் எல்லாம் உங்களுக்கு பொறுத்த மாதிரி இருக்கு. இப்போ இங்க ஒரு கேண்டீன் இருக்கு, வாங்க கேண்டீனுக்கு போய் என்ன இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க.
அவர் கேன்டீனுக்கு ஏதாவது வாங்கி தருவாரு. என்ன புஸ்ஸா இல்லை வாங்க. காத்தின்
டீ இருக்கா
தண்ணி போதும் வேணும்.
தண்ணி பத்துல ரெண்டு வாங்கடாடி.
sir? How much water bottle?
தண்ணி
Hmm one nine.
One eighty.
Please give me one nine.
கிருஷி அட்டை
தண்ணி வாங்கி நூற்றி தொண்ணூறுரூவா.
ஐயா ஐயா அந்த வயசு போனாக்க நிவாரணம் வந்த மாதிரி வேற வண்டியா இருக்கு ஐயா.
வெளிக்கு இருளுதுடா, வாடா, பைக் ஓட மாட்டேங்குது.
ஓட்டோ.
ஓகே.